ஆ ஆமாக்கா, நல்ல பேரு தான். சரி முல்லைக்கா, சாப்பிட்டாச்சா? சரி நான் சாப்பிட போறேன், பசியா இருக்கு, போய் சாப்பிடுவோம். இரு இரு, உடனே சாப்பாட்டுக்கு கிளம்பிடுவ. ஏன் ஏன் அப்படி கேக்குறியா? நான் சாப்பிடக்கூடாதா? வர்றேன் நல்லா ஆட்டி ஆட்டிட்டு மத்தியானத்துக்கு. இப்பதான் அக்கா மணி 10 தான் ஆகுது. பேர் நீங்க வெள்ளு வெளுக்குன்னு வச்சா நான் எங்கிட்டு வர்றது? புள்ள குட்டியெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டு தானே நான் வர முடியும். ஆ நல்லா சரியாக தான் இருக்கு.
ஹே அருவி, வரியா என்ன? நீனு சொல்லிட்டே இருக்கேன், நின்னுட்டே இருக்க.
இங்க பாருங்க மல்லிகாக்கா. ஏன் என்னம்மா, ஏன் கூப்பிடுற? இங்க பாருங்க, இப்போவும் நான் சொல்கிறேன்க்கா, என் வீட்டுக்காரு செயின் வாங்கிட்டு வந்தது சத்தியமாக எனக்கு தெரியாது. சத்தியமாக தெரிஞ்சா நான் ஏன்க்கா உங்ககிட்ட சொல்லாமல் இருக்கேன்? நீங்கள் என்கிட்ட கேட்டீங்க தான், என்ன பண்ணுறீங்க என்ன போடுறீங்க அப்படின்னு. ஆனால் எனக்கு அவர் செயின் வாங்கிட்டு வராருன்னு தெரியாதுக்கா. தெரிஞ்சிருந்தா உங்ககிட்ட நான் சொல்லாமல் இருப்பேனா சொல்லுங்க? சொல்லியிருப்பேன் இல்லைக்கா, எப்படியா இருந்தாலும். சத்தியமாக தெரியாதுக்கா, தெரிஞ்சிருந்தா நான் சொல்லியிருப்பேன். நான் ட்ரெஸ்ஸுன்னு தான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். சரி அருவி, நம்ம அதே போல் ட்ரெஸ்ஸே எடுத்துருவோம் அப்படின்னாரு. அவராக என்ன நினச்சாரோ தெரியல, செயின் வாங்கிட்டு வந்து என்னை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சிருப்பாரு போலக்கா. அதனால வாங்கிட்டு வந்திருக்காரு சொல்லாமல் கொள்ளாமல். அப்படி நான் சொல்லியிருந்தா உங்ககிட்ட நான் சொல்லாமல் இருப்பேனாக்கா? சரி இவ்வளோ சொல்கிறீங்களே, அப்படி நான் உங்ககிட்ட இந்த விஷயம் சொல்லியிருந்தேன் அப்படின்னா, செயின் எங்கள் வீட்டுக்கார் வாங்கிட்டு வராரு அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நீங்கள் உடனே போயிட்டு செயின் வாங்கியிருப்பீங்களா? சொல்லுங்கக்கா, செயின் வாங்க முடியுமா உங்களால்? இதை நான் சொன்னால் கூட ஏன் என்னால் முடியாதா வைக்காதான்னு திட்டாதீங்கக்கா. கொஞ்சம் புரிஞ்சு யோசிச்சு பேசுங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். எங்கே வந்து ஒரு மாதிரி இருக்கவங்க போடுறாங்க, இல்லாதவங்க நாங்கள் என்ன பண்ண முடியும்? இருக்கவங்கள்ட்ட காசு பணம் இருக்குது, அவங்க போடுறாங்க செய்கிறாங்கன்னு ஒரு மாதிரி பேசுகிறீங்க. அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஏன்க்கா அப்படிலாம் நடந்துக்கிறீங்க? பார்க்குற எல்லாரும் என்ன நினைப்பாங்க? நாம் ரெண்டு பேரும் கூட பிறக்காத ஒரு குறை தான், மற்றபடி அக்கா தங்கச்சின்னு எவ்வளோ ஒரு பாசமாக நீங்கள் என்ன பார்த்துக்கிறது பிள்ளைய பார்த்துக்கிறது எவ்வளோ தான் இருக்கீங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக நாம் ஏன்க்கா அப்படி இருக்கணும்? ஆ சொல்லுங்க, விடுங்கக்கா. இப்போவும் சொல்கிறேன், அவர்கிட்ட வேணால் கேளுங்க. அவர் சத்தியமாக எனக்கு தெரியாமல் தான் வாங்கிட்டு வந்தார். ஏம்மா இப்போ நான் உங்ககிட்ட விளக்கம்லாம் கேட்கலம்மா, சரியா? விளக்கம்லாம் கேட்கல, இரு இப்போதான் வந்துட்டேன்.
ஏய், உனக்கு இதெல்லாம் தேவையா? சொல்டி, உனக்கு இதெல்லாம் தேவையா? பாத்துக்கோ எப்படி பேசுதுன்னு பாத்துக்கோ. தேவையில்லாம சும்மா வரியா என்ன சாப்பிட?
நீங்கள் போய் சாப்பிட்டு கிளம்புங்க, எனக்கு பசிக்கலை. கொஞ்ச நேரம் அன்புகிட்ட பேசிட்டு இருந்துட்டு நான் அப்புறம் தான் வருவேன்.
சரி நான் போறேன். இங்க நிக்க நிக்க எனக்கு ப்ரெஷர் அப்படியே ஹை ஆயிட்டே இருக்கு. எனக்கு அவ்வளோ கோவமா வருது, என்னமோ போல இருக்கு. நான் போறேன் சரியா?
நான் போங்கன்னா உங்களை சொல்கிறேன், நீங்கள் போங்க, நான் அப்புறம் வரேன்.
சரி என்னமோ பண்ணு.
இங்கே பாரு, உன்னையெல்லாம் நான் சொல்லலம்மா. நீ தேவையில்லாமல் உன் புருஷன் என்னமோ என் மேலே கோவப்படுற மாதிரி அப்படி புரட்டு புரட்டுன்னு போகுது. அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் பண்ண முடியும். இப்படி தான் நான் வாங்கக்கா வாங்கக்கான்றேன், லாஸ்ட்டில் வர மாட்டேன்ட்டீங்க, இப்போ வரீங்க. அதே என் விருப்பம், எங்கே எப்போ போகிறது எப்படி போகிறது எப்படி வர்றதுன்னு என் விருப்பம். நீ கூப்பிட உடனே நான் வர முடியாது. சித்தி விடு சித்தி, இது ஒரு விஷயமா? இப்போ யார் சித்தி உன்னை செயின் போடலை அப்படின்லாம் சொன்னது?
ஆ அம்மாவது அம்மா பற்றி தான் தெரியாதா? அம்மா சும்மாவே உன்னை ஏதாவது சொல்லிட்டு இருக்கோம். இப்போ செயின் போட்டா என்ன, போடலைன்னா என்ன சித்தி? அதுக்கு இல்லடி கௌசி, ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குடி. இவகிட்ட நான் முன்னாடியே கேட்டேன்டி, இவ தாண்டி ரொம்ப பண்ணுனா. இவ சொன்னா நான் துணி தான்க்கா எடுக்கிறோன்னு சொன்னா. சரி நாமளும் எடுப்போம்னு நினச்சேன். அவ சொல்கிற மாதிரி அவ முன்னாடியே நாங்கள் செயின் எடுக்கிறோம்க்கா சொன்னாலும் என்னால் எடுக்க முடியாத சூழ்நிலை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்ன ஒரு கஷ்டமாக இருக்குது, சொல்லாமல் கொள்ளாமல் நமக்கு தெரியாமலாம் இப்படி எடுக்கிறாங்க பண்ணுறாங்களே அப்படின்னு தான் ஒரு கஷ்டமே தவிர எடுக்கலாம் என்னால் முடியாது தாண்டி. அதான் உங்களால் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல சித்தி, விடுங்க. சரி நான் எதுக்கு நின்றுக்கிட்டு, வாடி கௌசி சாப்பிடுவோம். கௌசி, மல்லிகா, முல்லைத்தாச்சி வாங்க சாப்பிடுங்க வாங்க. எல்லாரும் சாப்பிட்டு போயிட்டாங்க. சாப்பாடும் ஆறியே போயிருக்கும் போல. நீங்கள் தான் வரவே மாட்டேங்கிறீங்க. வாங்கன்னு தானே உங்களை ரொம்ப நேரமாக நான் கூப்பிடுறேன். ஏன் தான் இப்படி பண்ணுறீங்க வராம? ஏங்கா முத்தழகு கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ போனா எனக்கா? வாக்கா நம்ம மூணு பேரும் சாப்பிடுவோம் போய். நான் இருக்கிறதும் நான் இருக்கிற வயித்தெரிச்சலும் ஏன்டி மல்லிகா கேட்குற? ரொம்ப சங்கடமாகவும் கஷ்டமாகவும் இருக்குடி. அப்படியெல்லாம் பண்ணுற ஒரு உலகத்தில் கஷ்டப்படுத்துருவா மனசில். ஏன் கேட்குற? என்னத்த பெரிய கஷ்டம்? வாரியா என்ன சொல்கிற? ஒத்தால இப்போ சாப்பிட சங்கடம். அதான் இந்தாடி பிள்ளைய பொடி கொண்டாங்க அத்தை. தங்கம் பிள்ளை வாட தங்கம், பத்திரமா பார்த்துக்க. ஏனோ தானோன்னு எனக்கு என்னன்னு அங்கிட்டு இங்கிட்டு போடாம இந்த செயினெல்லாம் கலட்டி பத்திரமா வையி. ம் சரிங்க அத்தை, அதெல்லாம் நான் பத்திரமா பார்த்துப்பேன். கௌசி போய் சாப்பிட்றி. அருவி நீயும் போடி, நீயும் சாப்பிடாமே நிற்கிறீ. இல்லடி பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்டேன். ஏண்டி சோகமா இருக்க? மல்லிகாக்கா நீங்கள் ரெண்டு பேரும் எப்பவும் போல ஒத்துமையா இருந்தா என்ன? அவ எவ்வளோ ஃபீல் பண்றா பாருக்கா. என்னைக்காவது அவ அப்படி மூஞ்சி இருந்திருக்கா? நீ வேற அன்பு, ஒன்றும் தெரியாம பேசாத. அக்கா நீ வாக்கா போவோம். ஐயோ என் உசுரை வாங்க போகுதுடி என் மாமியார். இனிமே எப்போ பார்த்தாலும் இதே சொல்லி சொல்லி பாடா படுத்த போகுதுன்னு நினைக்கிறேன் அருவி. ஏன்னா அது சொன்ன பேரை வைக்கலையும் பேசுறத பத்தியா தாங்க முடியல, காதால கேட்க முடியல சாமி. அந்த அளவுக்கு பேசி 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 கொல்லுது. என்ன பண்றதுனே தெரியலடி. என்னடி சொன்னதே சொல்லிட்டு இருக்கு. நான் நினைச்சேன் அம்மா வேற பேர் வைக்க சொன்னுச்சு அவங்க அப்பா பேரை, அது ஏதாவது ஃபீல் பண்ணும், இவங்க அப்பா பேரை மட்டும் வச்சா அவங்க அப்பா பேரை வைக்கலன்னு ஃபீல் பண்ணாதா அப்படின்னு நினச்சிதான் அருவி நான் வேணாம் யாரோட பேரும் வைக்க வேணாம்னு நினச்சி நான் பேரையே மாற்றி வச்சுட்டேன் என் பேரை சேர்த்து. ஆனால் கடைசியில் இவ்வளோ பிரச்சனையும் உண்டு பண்ணிட்டு இருக்கு. இன்னும் எத்தனை நாளைக்கு ஓட போதோ தெரில இந்த பிரச்சனை வேற. அதை நினச்சா வேற பக்கு பக்குன்னு இருக்குடி. ஷோ ஷோ, எனக்கும் கிடைத்த மாமியார் மாதிரி யாருக்கும் கிடைக்காது போல. அந்த அளவுக்கு குட் பர்சன். இது சொல்றியே, உனக்கு அது ஒரே ஒரு ஆளு தான், யாரு? முல்லேக்கா மட்டும். என்னை யோசிச்சு பாருடி, என்னை யோசிச்சு பாரு, எனக்கு மாமியார் மட்டும் இல்லை, மல்லிகாக்காவும் இப்போ வம்பு பண்ணுது. இந்த ஆள் என்கிட்ட சொல்லவே இல்லடி. என் வீட்டுக்காரு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா ஆமாக்கா எடுத்துகிட்டு வராருன்னு நான் சொல்லியிருப்பேன்டி. சொல்லாமல் அவர் பாட்டு கொண்டு வந்து நிற்கிறாரு. நான் என்னடி பண்ணுறது சொல்லு? நான் என்ன சொன்னாலும் அந்த அக்கா நம்பவே மாட்டேங்குது. நான் பொய் சொல்கிறேன் பொய் சொல்கிறேனே சொல்லிகிட்ருக்கு. என்ன பண்ணுறதுனே தெரில. என்னமோ நினச்சிக்கிட்டப்போ என்ன, இவ்வளோ நாள் நல்லா ஃப்ரீயாக ஜாலியாக அந்த அக்காவும் நானும் இருப்போம். இனி 4 நாளைக்கு மூஞ்ச தூக்கி வச்சுட்டே பிள்ளைய கூட தூக்காது. அதுதான், அதை நினச்சாதான் வேதனையாக இருக்குது. கொஞ்சம் பிள்ளைய கவனிச்சுக்கும், எல்லாம் பார்த்துக்கும். மல்லிகா அக்காவுக்கு ஒரு பக்கம் கோவம் போலடி, நம்மக்கிட்ட சொல்லலையே அப்படின்னு. அது மாறிடும் போக போக. மல்லிகா அக்காவை பற்றி தெரியாதா? இந்த ஊர்லேயே மல்லிகா அக்கா மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஆள் அது. அதெல்லாம் விட்டு தள்ளு. ம் ஆமாடி. டேய் என்னடா குட்டி பையன், ஏய் நீங்கள் எடுத்த செயின் எங்கடி? அதை போட்டு உள்ளையா? ஆ போட்டிருக்கானே, உள்ள கிடக்கு, ட்ரெஸ்ஸுக்குள்ளே இருக்கு. இது நீங்கள் போட்டு அதான் கேட்டேன். அம்மா அம்மா என்னென்ன போட்டுச்சு? அம்மாவா? அம்மா அம்மா செயின், கொலுசு, அப்புறம் தான் ரிங்கு, தாயத்து, அரணா கொடி இருக்குல்ல அது, இது எல்லாமே வாங்குச்சு. அப்படியாடி? பாவம்ல, அதுவே கஷ்டத்தில் இருக்கு. ஆனாலும் பேரனுக்கு இதெல்லாம் போடணும்னு சொல்லி எல்லாமே பார்த்து பார்த்து போட்டுருச்சோ? ஆ ஆமாம் அருவி, எல்லாமே பார்த்து பார்த்து போட்டுருச்சு. பேரனுக்கு இதெல்லாம் செய்யணும் செய்யணும்னு சொல்லி எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணிருச்சுடி. அதான் சொல்கிறேன் பரவாயில்லன்னு. ம் ஆமாம் அருவி. ஏண்டி சாப்பிடலாம்ல, சாப்பிடாம ஏன் நின்றுட்டு இருக்க? சாப்பிடலாம் தான். என்ன கொஞ்சம் மல்லிகாக்கா சாப்பிட்டு வரட்டும்டி. அது நம்மளை பார்த்தா காண்டாகுது. ஃப்ரீயாக அது உக்காந்து சாப்பிட்டு வரட்டும். நம்மளை பார்த்து அது டென்ஷன் ஆகி எதுக்கு? நான் பொய் சொல்லிட்டேன் பொய் சொல்லிட்டேன்னு அதையே சொல்லி பாடா படிச்சுட்டு. இல்லடி இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காது. நான் அப்படிதான் நினைக்கிறேன். அதுதான் பெருசாக எடுத்து எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கேன். ஆ கொண்டு வந்து உன் பையனை உட்கார வை, ரெண்டு பேரும் விளையாட. ஆ சரிடி. என்னடி இது சாப்பாடு? சீ நல்லாவே இல்லை. இட்லி என்னமோ காஞ்சு போன மாதிரி கிடக்குது. வடை என்னமோ ஊறி போன மாதிரி கிடக்கு. ஊசி போயிருச்சா என்னன்னு தெரில. எத்தனை மணிக்குடி சுற்றுப்பாளுவ? சட்னி தேங்காய் சட்னி சுத்தம் வாயில வைக்க முடியல, கெட்டு போச்சு. கேசரி என்னமோ கையெல்லாம் பிசு பிசுன்னு ஒட்டுது. இது ஒரு சாப்பாடா? பொங்கல்ல நெய்யே இல்லை போல. நல்லாவா இருக்கு? ஏன் மல்லிகா நல்லாவா இருக்கு உனக்கு? எனக்கு சுத்தமாக வாயில வைக்க ஆவலையே, அதான் கேட்குறேன். நல்லாவே இல்லை. என்ன மாடி திங்கிற நீலா? சிச்சி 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 தின்னுதான் பாரு நல்லா இருக்கான்னு. எனக்கெல்லாம் பிடிக்கலப்பா. ஏம்மா நல்லா தான் இருக்கு. என்ன தேங்காய் சட்னி தான் என்னமோ போல இருக்கு. மற்றபடி ஏன் இட்லி ஆறுன இட்லிலாம் சாப்பிடவே மாட்டியோ? வடையெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஊசி போச்சுங்கிற.
நல்லா இருக்கு, சூடாக தான் இருக்குது. உனக்கு வச்ச எதுவும் வடை ஆறிடுச்சோ என்னமோ தெரில. எனக்கு இந்த பிறகு ஒன்று சூடாக தான் இருக்குது. என்ன மண்ணு என் கேசரி வீட்டில் என்ன உங்க என்ன சமையல் மாஸ்டரா? கேசரி நல்லா தான் கிண்டிருக்கான், கொஞ்சம் கையில் ஓட்டுற மாதிரி இருக்குது. வீட்டில் செய்கிறது கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். அதுக்காக என்ன அப்படி இருக்குது இப்படி இருக்குது அது இதுன்னு கோலா சொல்லிட்டு இருக்கா? சாப்பிடுமா, நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரி தானே. இப்படிலாம் கோளாறுலாம் சொல்லாத. சாம்பார் ஊற்றி எங்களுக்கு சட்னி, தக்காளி சட்னி இருக்குல்ல, அதை தொட்டு தான் சாப்பிட்டேன். இங்கே வரு, நல்லா இருந்தால் நல்லா இல்லைன்னு சொல்லணும், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லணும். எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, நான் அதனால நல்லா இல்லைன்னு சொல்கிறேன். உனக்கு என்ன? ஆ கௌசி, வாய் வச்சுட்டு ஒழுங்கா இருந்துக்கோ. ஏன் மல்லிகா நீ சொல்லு, நல்லாவா இருக்கு? எனக்கு என்னமோ நல்லாதாக்கா இருக்கு. தேங்காய் சட்னி மட்டும்தான் கெட்டு போச்சு, மற்றபடி எல்லாம் நல்லா தானக்கா இருக்கு, நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி. உங்களுக்கு தான் ஏன் நல்லா இல்லையோ என்னமோ தெரில. எனக்கு கௌசி சொல்கிற மாதிரி நல்லா தான்க்கா இருக்கு. ஏ முத்தழகு இங்கே வாடி. ஏம்மா ஒழுங்காக பேசாமல் சாப்பிடு, நான் டென்ஷன் ஆயிடுவேன் பார்த்துக்க. தேவையில்லாமல் அந்த அத்தையை கூப்பிட்டு அந்த அத்தையை பிடிச்சி திட்டிகிட்டு இருந்தா செம்மையாக டென்ஷன் ஆயிடுவேன். பேசாமல் சாப்பிட்டுட்டு எழுந்துரு. ஏய் உன் வேலை என்னமோ அதை பாரு, சரியா? நீ எனக்கு தேவையில்லாமல் அட்வைஸ் பண்ணாத. ஏய் முத்தழகு, ஏ முத்தம்மா இங்கே வா. அட ஏன்க்கா நல்லா தானக்கா இருக்கு. உனக்கு நல்லா இருந்தா நீ தின்னு. என்ன முல்ல? அத்தாச்சி சாம்பார் எதுவும் ஊற்றவா? என்ன வேணும்? சாம்பார் எல்லாம் தான் இருக்கே. சட்னி இது தேங்காய் சட்னி கொண்டு வருவா வெண்பொங்கலுக்கு? கொஞ்சம் வச்சுட்டணும், கொண்டு வருவா. அந்த தேங்காய் சட்னி இருக்குல்ல, எடுத்து உன் தலையிலேயே ஊற்றிக்க. ஏன் அத்தாச்சி என்னாச்சு? தேங்காய் சட்னி எடுத்து தலையில் ஊற்றணுமா? சாப்பாடு நல்லா இல்லையா? இட்லி ஊத்தப்பம் அப்புறம் வடை கேசரி எல்லாம் எப்படி இருக்கு? பொங்கல்லாம் நல்லா இருக்கா? சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. எல்லாம் அப்படி அப்படியே இருக்கு. சீ, இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. மோந்து பார்த்தாலே தெரியுது எல்லா சாப்பாடு கிளு கிளு கிளுன்னு இருக்கு அப்படின்னு. இதை வேற நான் தின்னு பார்த்து ஃபுட் பாய்சன் ஆகணுமா எனக்கு? தேங்காய் சட்னியில் எத்தனை மணிக்கு ஆட்டி தொலைச்ச? 3 மணிக்கு ஆட்டிட்டியா அதிகாலையில்? கெட்டு போச்சு, வடையில ஊசி போச்சு போல, நல்லா ஐஸ் மாதிரி இருக்கு. இந்த இட்லி காஞ்சு போச்சு. பொங்கலில் கொஞ்சமாவது நெய் ஊற்றிருக்கியா? கேவலம். அந்த கேசரி கையெல்லாம் ஒட்டி, இது என்ன இதெல்லாம்? நான் தான் செலவு எவ்வளோ வந்தாலும் பரவாயில்லன்னு தானே சொன்னேன். நெய் கூட 2 டப்பா வாங்க முடியாது? அத்தாச்சி அப்படி இல்லை, நெய் அதிகமாக ஊற்றினாலும் ஒரு சில பேருக்கு வயிற்றுக்கு சேராது. அதனால் கொஞ்சம் பார்த்து பார்த்து பொறுமையாக தான் நெய்யெல்லாம் ஊற்றுனேன். இட்லி கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். ஏன்னா நான் இருந்து உங்களை சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க நான் கூப்பிட்டு கூப்பிட்டுட்டே இருந்தேன். நீங்கள் தான் வருவேணான்ட்டிய. வடை நல்லா இருக்கே, கொஞ்சம் சூடாக தானே இருந்துச்சு. உங்களுக்கு கீழே உள்ள வடை தான் இருந்துச்சு என்னமோ தெரில. வடையில் நல்லா தான் இருக்குது. கேசரியில் நெய் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றினேன். நெய் எதுக்கு ஊற்றி என்ன பண்ணுறோம்? வீட்டில் செய்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். எனக்கு அந்த அளவுக்குலாம் ஒன்றும் சமையல் அக்கம் பக்கத்தில் யாரும் வரல. நீங்களாவது வந்து வெள்ளை விடக்குன்னு பார்ப்பீங்க பண்ணுவீங்கன்னு பார்த்தேன். நீங்களும் வரல. நான் ஒத்தையில் கிடந்து என்ன செய்ய? வாய் மட்டும் வக்கனையாக பேசுகிறல்ல, இதெல்லாம் ஒழுங்கா பண்ணி வாரவங்களுக்கு போடணும்னு தெரியாது. இஷ்டத்துக்கு ஏனோ தானோ நாக்கி வச்சா எவ திங்கிறவளாம்? சொல்லு, எவ திங்கிறவன்னு கேட்டேன். அத்தாச்சி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்களே. நல்லா தான் இருக்குது. தேங்காய் சட்னி மட்டும் வேணால் கெட்டு போயிருக்கும். மற்றபடி எல்லாம் நல்லா தானே இருக்குது. வாரவி எல்லாரும் சாப்பாடு சூப்பர் தானே சொல்லிட்டு போனாங்க. ஆ, நல்லா தான் இருக்குது.